அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நம்ம ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தோம். இந்த வீடியோ கிளிப்பிங்ல என்ன வருது அப்படின்னா, அவ வந்து எனக்கு யாருடைய ஹெல்ப், அதாவது கணவன் மனைவியோ இல்லை காதலன் காதலியோ பக்கத்துல உட்காந்துருக்காங்க, ஒரு லேப்டாப் கையில வச்சிருக்கா. எனக்கு யாருடைய ஹெல்ப்பும் அவசியம் இல்லை, நான் இனிமேல்லாம் உன்கிட்ட ஹெல்ப் கேட்க மாட்டேன், நான் எல்லாம் நான் பார்த்துக்குருவேன் அப்படின்ட்டு வீர சவுடால் விட்டுட்டு போறா. அவன் அமைதியாக அவனா டிவி பார்த்துட்டு இருக்கிறான். போய் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, வேகமா வந்து ஐயோ 3 கீ எங்கேயோ நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன், என்னாச்சு எனக்கு தெரியல அப்படிங்கிறான். உடனே அவன் வந்து அவன் அதுக்கு ஒன்று சொல்றான், இந்த 3 இதை போட்ட எடு வெளியே வந்துடும், அதையும் நீ ஏன் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழஞ்சு அவன்கிட்ட தர்றதாக அந்த கிளிப்பிங் வருது. ஸோ இப்போ இதை வந்து 2 விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து தான் யார் என்பதை அறியாததின் விளைவு. நீங்க ஹையர் நாலேஜ்ல இருந்து பார்த்தோம்னா, வெறும் இந்த மனதை நம்பி, இந்த புத்தியை நம்பி, இந்த உடம்பை நம்பி நான் வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருவேன், எனக்கு வந்து எந்த இறை அருள் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல அந்த லௌகீகத்துல அகங்காரத்துல போறான். போனா என்ன ஆகும்? கடைசியில இங்கதான் வந்தாகணும். அப்ப இங்க வந்து அவன்கிட்ட தான் சரண்டர் ஆகணும், அவனாலதான் எல்லாம் இங்க நடந்து கொண்டிருக்கிறது, அவன் இல்லைன்னா நமக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத அங்க அடிபட்டு திரும்பி அங்கதான் வர வேண்டியது இருக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்ல ரெண்டாவது லௌகீக பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது இந்த வெட்டி சவுடாலாம் வேண்டாம், தன்னை, தன்னுடைய இயலாமை, தன்னுடைய நெகட்டிவை, தன்னுடைய தன்மையை இதுதான் என்று தைரியத்துடன் ஒப்புக்கொள்ள வேண்டும். எனக்கு தெரியல, உன்னுடைய ஹெல்ப் இல்லாம என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் முதலே தன்னை பற்றின ஒரு அறிவும் அதை ஏற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்துவதில் ஈகோ இல்லாமலும் இருக்கும் ஒரு தன்மையை வளர்த்து கொண்டிருந்தால் அவளுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா நமக்கு அது இல்லை. இல்லை நான்லாம் அப்படி இல்லையே, நான் அப்படி பண்ணிடுவேனே, நான் இப்படி பண்ணிடுவேனே, நான் கவுத்துருவேனே, நான் சாதிச்சிருவேனே, ஐயோ நான் இப்படி இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இவ்வளவுதான். அப்ப ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு சுதர்மம் இருக்கு. அந்த சுதர்மத்துல இதுதான், எனக்கு பாட்டு பாட வராது, வராதுதான், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு பேச வராது, வராதுதான், ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ ஏற்றுக்கொள்ளும் தன்மையே இல்லை. தன்னிடம் இருக்கும் ஒரு தன்மையை முழுவதுமாக இது என்னிடம் இல்லை, இது என்னிடம் இருக்கு அப்படின்னு இருக்கின்ற, நான் முக்கியமா சொல்லணும்னா அந்த நெகட்டிவ்ஸ, எதிர்மறையான அந்த தன்மையை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்தும் ஒரு விதம் இருந்தால் நமக்கு வந்து சூப்பரா எந்த மான அவமானம் இல்லாம நம்மால ஹெல்ப்பும் கேட்க முடியும். அந்த கேட்ட ஹெல்ப்பு ஈஸியா நம்மளால கற்றுக்கொள்ளவும் முடியும். ஆனா இப்படி வீண் அகங்காரத்துல, வெட்டி கௌரவத்துல என் தன்மைக்கே என் தன்மையே நானே குறைத்து மதிப்பிடுற மாதிரி நம்ம வந்து ஐயையோ இதெல்லாம் என்னிடம் இல்லை, இல்லை இதெல்லாம் என்னிடம் இருக்கு அப்படின்னு நம்மளை நாமே ஏமாத்தி கொண்டு கடைசியில அது நம்ம அடிபட்டு அவமானப்பட்டு இன்னொருத்தரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ரெண்டு விதம், இந்த உடல் மனம் புத்தியை நம்பி அகங்காரத்துடன் பேசி விஷயங்களை நம்பி ஓடி அடிபட்டு நொந்து நூலாகி கடைசியில அங்க ஞானத்துக்கும் இறைவனிடம்தான் சரணடைய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது இல்லைன்னா கஷ்டம். இரண்டாவது, தன் தன்மை, எனக்குன்னு ஒரு நெகட்டிவ் இருக்கு, நான் கோவப்படுறவனா, ஆமா கோவப்படுறவன் தான், நான் கஞ்சனா நான் கஞ்சன் தான், நான் சோம்பேறியா நான் சோம்பேறி தான் முழுசாக ஏற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்தும் தன்மை இருக்கணும். அப்பதான் அதை விட்டே வெளியே வர முடியும். நான் சோம்பேறின்னே நான் ஏத்துக்கல, நான் கஞ்சனே நான் ஏத்துக்கல, நான் அகங்காரத்துல இருக்கேனே நான் ஏத்துக்கல, எனக்கு லைக்ஸ் இருக்குன்னே நான் ஏத்துக்கல அப்படின்னு நான் மூடி மறைச்சு அதெல்லாம் இல்லையா அப்படி இல்லையா இப்படி இல்லையேன்னு ஏத்துக்கிறாம இருந்தா அதை விட்டு எப்படி வெளியே வர முடியும்? இருக்குன்னு ஏற்றுக்கொண்டாதானே அதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்ணி வெளியே வர முடியும். ஸோ அங்க வந்து தனக்கு அறியாமை இருக்கிறது, தனக்கு தெரியவில்லை என்பது ஏற்றுக்கொள்ளாதன் விளைவு கடைசி வரைக்கும் அவள் வந்து அதை கற்றுக்கொள்ளாமல் சார்ந்திருக்கும் ஒரு மடத்தன்மையை தான் அவள் எடுத்துக்கொள்வாள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இண்டிபெண்டன்சி டோட்டலா லூஸ் ஆயிரும். ஸோ அப்ப தன்னுடைய இயலாமையோ தன்னுடைய ஆசையோ தன்னுடைய அகங்காரத்தையோ முழுமையாக வெளிப்படுத்தி அதை ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருந்தால் கண்டிப்பாக அதிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.